ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் சுக்கா வறுவல் தான் பண்ண போகிறோம். இந்த காலிஃப்ளவர் சுக்கா வறுவலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சுடுதண்ணியில் காலிஃப்ளவரை போட்டுட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ இது கூட காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக காலிஃப்ளவர் சுக்கா வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த டேஸ்டியான காலிஃப்ளவர் சுக்கா வறுவல் வந்து சாதம் சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.